சுற்றியுள்ள ஆபத்துகளில் இருந்து பாதுகாக்க திரு இருதயத்தை நோக்கி ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கர்த்தராகிய இயேசுவே, உமது விலையேறப் பெற்ற இரத்தத்தால் எங்களை மீட்டுக் கொண்டதற்காக நன்றி. உமது தியாகம் எங்களுக்கு வாழ்வளிக்கிறது. உமது காயங்களால் நாங்கள் குணமடைகிறோம். இந்த நாளில் எங்கள் பாவங்களுக்காக நாங்கள் மனம் வருந்துகிறோம். எங்களை மன்னித்து எங்கள் இதயங்களை புதுப்பிக்க உம்மிடம் கேட்கிறோம். ஆண்டவராகிய தேவனே, நீர் வல்லமையும் பலமும் உள்ளவர், தீங்கிலிருந்து விடுவியும். உலகத்தின் சோதனைகளிலிருந்து என்னை பாதுகாக்கவும் உம்மை வேண்டுகிறேன். உமது பாதுகாக்கும் இறக்கைகளின் கீழ் இருக்க எனக்கு தேவை. இந்த உலகில் என்னை தாக்கி அழிக்கக்கூடிய அபாயங்கள் மிக அதிகம். நான் எங்கு சென்றாலும் என்னை பாதுகாப்பாக வைத்திரும். பொது போக்குவரத்தில், நான் காரில் இருக்கும்போது மற்றும் நான் வீட்டில் இருக்கும் போதும் கூட. என்னை காயப்படுத்த, எனக்கு கண்ணி வைக்க, எனக்கு தொல்லை கொடுக்க விரும்பும் நபர்களை என்னிடமிருந்து அகற்றும். என் குடும்பத்தினரும் நானும் விபத்து, பேரழிவு அல்லது துயரம் ஏதும் அறியாமல் இருக்கவும், நாங்கள் அனைவரும் உமது தூதர்களால் நன்கு பாதுகாக்கப்படவும் வேண்டும். நோய்கள், வைரஸ்கள், ஊனங்கள் அனைத்தும் அழிக்கப்படட்டும். அவற்றில் எதுவும் எங்களை தொடக்கூடாது. நான் என் குடும்பத்தை நேசிக்கிறேன், நீரும் அவர்களை நேசிக்கிறீர். அவர்களை பாதுகாத்து, உம்மை அறியாதவர்கள் உம்மை சந்திக்க வேண்டும். அவர்கள் ஒவ்வொருவரும் பூமியில் தங்கள் பயணத்தின் போது உமது பாதுகாப்பில் இருக்க வேண்டும் என்று மட்டுமல்லாமல், மரணத்திற்கு பின்னரும் நரகத்தில் அல்ல, உம்முடன் இருக்க வேண்டும் என்றும் நான் விரும்புகிறேன். எதிரி எங்கள் வாழ்க்கைக்கு அணுகும் வாயில்களை இனி காணாதபடி எங்கள் பாதைகளையும் இருதயங்களையும் சுத்திகரியும். தூய ஆவியானவரே, எங்கள் வாழ்க்கையில் இறங்கி வாரும். எங்களை அன்பாலும் மகிழ்ச்சியாலும் அமைதியாலும் பொறுமையாலும் கனிவாலும் நன்மையாலும் விசுவாசத்தாலும் சாந்தத்தாலும் சுயக்கட்டுப்பாட்டாலும் நிரப்புவீராக. உமது வழிகளில் நடக்க எங்களுக்கு வழிகாட்டுங்கள். மரியே, இறைவனின் தாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உமது மகனின் அன்பை எங்கள் வாழ்வில் உணர உதவும். நாங்கள் இயேசுவைப் போல அன்பு செலுத்தவும் சேவை செய்யவும் எங்களுக்கு கற்றுத்தாரும்.
இன்று எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். எங்கள் உறவுகளில் ஒற்றுமையையும் புரிதலையும் மன்னிப்பையும் வளர்க்க உதவும். நோயுற்றவர்களுக்கு ஆறுதலும், தனிமையில் இருப்பவர்களுக்கு தோழமையும், துயரத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதலும் அளிப்பீராக. இயேசுவின் திருப்பாடுகளை நினைத்து அவரது கரங்களில் எங்கள் வாழ்வை ஒப்படைக்கிறோம். அவரது திரேரத்தத்தால் எங்களை சுத்திகரித்து புதிய வாழ்விற்கு எங்களை வழிநடத்தும். இயேசுவின் திருநாமத்தில் வேண்டுகிறோம். ஆமென். சேசுநாதருடைய திரு இருதயத்தின் பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. ஒருவராய் இருக்கிறவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. ராஜாவாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தேவனிடத்திலிருந்து வந்த போதகரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. துதிக்கு பாத்திரரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. துதியில் மகிழ்வோனே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. துதிகளில் பயப்படத்தப்பவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. துதியின் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உன்னதத்தில் வாசம் பண்ணுகிறவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. கேருபீன்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எருசலேமில் வாசம் பண்ணுகிறவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. மனுஷருக்குள் வாசம் செய்ய வரம் பெற்றவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. கர்த்தருக்கு பிரியமானவனின் எல்லைக்குள் வாசமாயிருப்பவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
உன்னதரின் வலது பரிசத்தில் வீற்றிருப்பவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. பூமி உருண்டையின் மேல் வீற்றிருப்பவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. திரளான தண்ணீர்களின் மேலிருக்கிறவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. பிதாவின் வலது பரிசத்தில் வீற்றிருப்பவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உத்தமனுக்கு உத்தமரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. சர்வேசுரனுடைய அர்ச்சிக்கப்பட்ட ஆலயமாகிய சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. ஆதி உன்னத ஆண்டவரின் வாசஸ்தலமான சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. சிறுமைப்பட்ட ஜனத்தை இரட்சிக்கிற தேவனே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. சிறியவனை பழுதியிலிருந்து தூக்கிவிடுகிறவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களை கட்டுகிறவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தயாளமும் சிநேகமும் நிறைந்த சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. சகல புண்ணியங்களும் சம்பூரணமாய் நிறைய பெற்ற சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுத்தவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எங்களுடைய மீறுதல்களினிமித்தம் வாதிக்கப்பட்டீரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எங்களுடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எம்முடைய பெலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்தீரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தீரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எங்களுக்காய் இரத்தம் சிந்தினீரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எம் ஒவ்வொருவருக்காய் மரணத்தை ருசி பார்த்தீரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எங்களுக்காக பரிகசிக்கப்பட்டீரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. மனுஷரால் நிந்திக்கப்பட்டீரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
ஜனங்களால் அவமதிக்கப்பட்டீரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டவரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. அக்கிரமக்காரராகிய எங்களுக்காக வேண்டிக் கொண்டீரே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உம்முடைய குணமாக்கும் தழும்புகளுக்காக எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எங்கள் பாவங்களின் மன்னிப்புக்கேற்ற பரிகாரமான சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. நிந்தை அவமானங்களால் நிறைந்து மிகுந்த சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எங்கள் அக்கிரமங்களினிமித்தம் நொந்து வருந்தின சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. மரணமட்டும் கீழ்ப்படிந்திருந்த சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. ஈட்டியால் குத்தி ஊடுருவப்பட்ட சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. சர்வ ஆறுதலின் ஊற்றாகிய சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எங்கள் சீவனும் உத்தமுமாகிய சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எங்கள் சமாதானமும் ஒற்றுமை பந்தனமுமாகிய சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. பாவங்களின் பலியான சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறவர்களுடைய இரட்சணியமான சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உம்மிடம் மரிக்கிறவர்களின் நம்பிக்கையாகிய சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. சகல அர்ச்சிஷ்டவர்களின் ஆனந்தமாகிய சேசுவின் திவ்விய இருதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமுமுள்ள சேசுவே, எங்கள் இருதயம் உமது இருதயத்தைப் போலாகும்படி கிருபை செய்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக.
இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.